Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்ச் 11ஆம் தேதியிலிருந்து மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் உள்ள காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கே நிலை கொண்டுள்ளது. இது தீவிரமடைகிறது. இந்த காற்று சுழற்சியால் மார்ச் 11 மற்றும் 12 ஆகிய 2 நாட்கள் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களையும் மழை பெய்ய போகுது. அது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத பார்ப்போம். குறிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நமக்கு மிதமான மழை, கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். அதாவது தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை மற்றும் டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால், காரைக்குடி, மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை, கனமழை, சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். குறிப்பாக மிக கனமழை எந்த இடங்களில் வாய்ப்பு இருக்குன்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி கடலோர மாவட்டங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்குது. மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய பகுதிகளில் சில இடங்களில் மட்டும் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். பிற உள் மாவட்டங்களான சேலம், கரூர், ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் சில இடங்களில் மட்டும் மிதமான மழை பெய்யும். இதே போல் தென் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மாஞ்சோலை ஆகிய பகுதிகளில் கனமழை, மிக கனமழை பெய்யும். இதனால் குற்றாலம் நீர்வீழ்ச்சிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். விவசாயிகள் தங்களுடைய அறுவடை பணிகளை மார்ச் 11, 12 ஆகிய 2 நாட்கள் தள்ளி வைக்கணும். தானியங்கள் மற்றும் வைக்கோல்களை பத்திரமாக மழைநீர் படாதவாறு பாதுகாப்பாக வைக்கணும். இதன் பிறகு மார்ச் 13ஆம் தேதியிலேருந்து மார்ச் 17ஆம் தேதி வரைக்கும் மறுபடியும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவும் சற்று அதிகமாக இருக்கும். இதன் பிறகு மார்ச் 18ஆம் தேதியிலேருந்து மார்ச் 21ஆம் தேதி வரைக்கும் வானிலையில் மாற்றம் ஏற்பட போகுது. அதாவது வெயிலின் தாக்கம் குறைவாக இருக்கும். சில இடங்களில் வான மேகமூட்டத்துடன் வெயில் காணப்படும். புழுக்கம் அதிகமாக இருக்கும். ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். மார்ச் 22ஆம் தேதி அடுத்த காற்று சுழற்சி ஒன்று வங்கக்கடலில் உருவாக போகுது. இந்த காற்று சுழற்சியால் மார்ச் 22லேருந்து மார்ச் 25ஆம் தேதி வரைக்கும் மறுபடியும் காற்று சுழற்சியால் நமக்கு மிதமான மழை, சாரல் மழை, கனமழையும் தமிழ்நாட்டில் பெய்யும். இதே போல் தமிழ்நாட்டில் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் அதிகமான வெப்பநிலை இருந்தாலும் சில நாட்கள் நமக்கு மிதமான மழை, இடி மின்னலுடன் கனமழையும் பெய்ய போகுது. நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த நாட்களில் எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் பதிவு செய்கிறேன். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.